Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. அதாவது மடப்புரம் கோவிலுக்கு நான் போயிட்டு வந்தேன்ப்பா. அந்த கோவிலை பற்றி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் கேட்டிருந்தா ஃபோன்லையும் சரி இதில். ஸோ அதனால் அந்த கோவிலை பற்றி எனக்கு தெரிஞ்ச ஒரு சில நல்ல காரியங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த பதிவை நான் போஸ்ட் பண்ணுறேன். அதாவது தெய்வத்தை எப்போவுமே 24 மணிக்கூறும் நம்ம அவ சிந்தனையாகவே இருக்கிறதுனால எதுவாக இருந்தாலும் நம்ம அவள்கிட்ட ஒப்படைச்சாச்சுன்னா அவள் எல்லாத்தையும் பார்த்துப்பா அப்படிங்கிற நம்பிக்கை 100% தானாகவே வந்துருப்பா. அதாவது ஒரு வாட்டி சிவபெருமானும் பார்வதி தேவியும் போயின்னு இருக்கும்போது ஒரு பெரிய பிரளயம் வருது. அவ வந்துட்டு நம்மளுடைய ஊர் எல்லை எது, மதுரையுடைய எல்லை எதுன்னே தெரியலையே, நாம் எப்படி ஊரை காப்பாத்துறது அப்படின்னு சொல்லி தேவி வந்துட்டு சிவபெருமான்கிட்ட கேட்குறா. அப்போ வந்துட்டு அவர் சொல்கிறார், தன்னுடைய நாகத்தை எடுத்து வீசுறார். போய் நாலா பக்கமும் சூழ்ந்து நிற்கிறது, இந்த 1 2 சதுரவா அப்படியே நின்று அவருடைய படமும் அந்த வாலும் சேர்ந்து நிற்கிற இடம் ஒரு இடம், அதுதான் கரெக்டாக முடியறது அல்லவா. அந்த இடத்துல வந்துட்டு படம் எடுத்து நிற்கிறதுனால அது படப்புறம் அப்படின்னு பேர். அதுக்கு வாலும் தலையும் சேர்ந்த இடம். அது கொஞ்ச நாளில் மருவி மடப்புரம் அப்படிங்கிற மாதிரி மாறியாச்சு. வைகைக்கு வந்துட்டு இந்த புறம் வந்துட்டு இவர் சிவபெருமான் இருக்கார். அதாவது திருபுவனம் அப்படிங்கிற ஊர், அது வந்துட்டு அந்த சிவபெருமானுக்குரிய சக்தி வேறு எந்த சிவனுக்குமே இல்லை அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். Because of காசியில் இருக்கிற காசி விஸ்வநாதரை காட்டிலும் இந்த புஷ்பவனேஸ்வரர் இவருடைய பெயர், இங்கே எழுந்தருளி இருக்கிற சிவனுடைய பெயர் அது. அவர் அத்தனை சக்தி. நம்ம யாருக்காவது எல்லாருக்குமே பித்ருக்களுக்கெல்லாம் நம்ம வந்துட்டு திதி கொடுக்கணும் அப்படின்னாக்க காசியில் கொடுத்ததை விடைய பல மடங்கு புண்ணியம் இந்த கோவிலில் கொடுத்தா இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம். ஸோ இந்த கோவிலுக்கு யாரும் போகலை அப்படின்னா தயவு பண்ணி திரிபுவனத்தை மடப்புரம் கோவிலுக்கு வரத்துக்கு முன்னாடியோ சரி இதுக்கு அப்புறமாவும் சரி இந்த கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் இந்த கோவிலுக்கு போயிட்டு மடப்புரம் கோவிலுக்கு வாங்க, அதுதான் ஐடியல். ஃபஸ்ட்டு புஷ்பவனேஸ்வரர் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மடப்புரம் கோவிலுக்கு வாங்கோ. ஸோ அதே மாதிரி இந்த கிழக்கு பக்கம் வந்துட்டு மடப்புரம், மேற்கு பக்கம் வந்து திருவேடம் அப்படிங்கிற ஒரு திருஸ்தலம் ஒன்று இருக்குது. அதுக்கப்புறம் வடக்கு பக்கம் இது பெருமாள் அழகாக அழகர் கோவில் அல்லவா எழுந்தருளி இருக்கிறார். தெற்கு பக்கத்தில் வந்துட்டு பிரம்மாண்டமான திருப்பரங்குன்றம் திருமலையூர் அங்கே இருக்குது. ஸோ இந்த மாதிரி நாலா பக்கமும் தெய்வம் ஃபுல்லாக சூழ்ந்தது தான் இந்த மதுரை அப்படிங்கிறது. மதுரையுடைய எல்லை வந்து நீ இங்கேயே இருந்து ஆட்சி பண்ணு அப்படின்னு சொல்லி சிவபெருமான் அவளை பார்வதி தேவி அங்கே விட்டுட்டு கிளம்புறார். அப்போ அவ கேட்குறா, நான் எப்படி இங்கே தனியாக இருப்பேன், நீங்கள் பாட்டுக்கு என்னை விட்டுட்டு போறேளே, இந்த மக்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு சொன்னாலும், இருந்தாலும் எனக்கு ஒரு பாதுகாப்பு வேண்டாமா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் ஐயனார் அப்படிங்கிற ஒரு தெய்வம், அது எல்லாருக்குமே தெரியும், அவர் பக்கத்திலேயே இருக்கார். அவர் வெறும் ஐயனார்னு அவர் சொல்ல மாட்டார், அடைக்கலம் காத்த ஐயனார் அப்படின்னு தான் சொல்லுவார். Because of அம்மனுக்கே அடைக்கலம் பார்த்துக்கின்ற காத்துக்கின்ற இருக்கிற ஐயனார் அவர். அந்த கோவிலுக்கு போனேன்னா ஐயனாரை தரிசனம் பண்ணாமல் தயவு பண்ணி வராதீங்கோ. அவ வந்துட்டு தலையில அக்னியை ஏந்தி இருக்கிறாள்.
அஷ்ட கைகள், அதாவது 8 கைகளில் மேலே வலது கையில் அவளுடைய சூலாயுதத்தை தலைகீழ பிடிச்சிட்டு இருப்பா. நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். மற்ற எல்லா ஆயுதங்களும் மக்களை காப்பாற்றுறதுக்காக அழகாக அவள் வைத்திருக்கின்றாள். இந்த கோவிலுக்கு வந்துட்டு போனேன்னாக்க 100% நீங்கள் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் நிறைவேறி ஏதாவது ஒரு மிராக்கிள் நடத்தியாவது அவர் நிறைவேற்றுவார் அப்படிங்கிறது தான். அது ஐஸ்வர்யத்துக்காக வந்தாலும் சரி, இல்லை கல்யாணம் தள்ளி போகிறது அதுக்காக வந்தாலும் சரி, இல்லை குழந்தை பேர் வேணும் தொட்டில் கட்டுவாங்க. ஒரு கோவில் இருக்குது, அந்த கோவில் அந்த மரம், அந்த மரத்துக்கு பின்னாடி தொட்டில் அதில் மேலே ஏறி அப்படியே முதல்ல எல்லாம் ஈஸியாக கட்டலாம். பட் இப்போ வந்து நல்லா வளர்ந்து கொடுத்து யாராவது வச்சு தான் கட்டணுமா என்னன்னு தெரியல. இல்லை கொஞ்சம் ஈஸியாக எங்கே முடியும், இல்லை தொட்டில் கட்டி நீங்கள் அந்த மரத்து இதில் வச்சுட்டால் கூட போதும். அந்த மாதிரி அங்கே கட்டினேன்னா கண்டிப்பான முறையில் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒன்று. அதாவது இங்கே முன்னாடி மதுரை மீனாட்சி இங்கே இருக்கா, அங்கே வந்துட்டு பச்சை நிற பதுமையாக அழகாக அவள் கொஞ்சம் கோபத்தோடையும் அன்பும் கலந்து அங்கே நம்ம ஆட்சி புரிகின்றாள் அந்த மகாகாளி அப்படிங்கிறது தான் ஐதீகம். பச்சை வண்ணம் அப்படிங்கிறது இவளும் பச்சை வண்ணம் தான், அவளும் பச்சை வண்ணம் தான். அது அக்னி, அதாவது உண்மை வேண்டும், நீதியை காப்பாற்றுறதற்காக அக்னியை ஏந்தி இருக்கின்றாள் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு ஐதீகம். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் கனி அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த கனியை வச்சு நீங்கள் மாலை போட்டு வேண்டின்றேன்னா என்ன வேண்டின்றாலும் கண்டிப்பான முறையில் நடக்கும். அதுக்கப்புறம் அங்கே பிரச்சனை பண்ணுறேன்னு வேண்டிக்கலாம், அடி பிரதர்ஷனம் பண்ணுறேன்னு வேண்டிக்கலாம், புடவை வாங்கி சாத்துறேன்னு வேண்டிக்கலாம், இல்லை உண்டியலில் காசு போடுறேன்னு வேண்டிக்கலாம். உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் மனசார அவள்கிட்ட ஒப்படைச்சிட்டேன்னாக்க 100% உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். உங்கள் கூடவே வர ஆரம்பிச்சிருவோம். என்ன போனாலும் எங்கே போனாலும் அவள் உங்களை காப்பாற்றுறது மட்டுமா அவள் வேலையாகவே வச்சுருப்பாள். ஸோ என்ன உங்களுக்கு வேண்டுமோ அவள்கிட்ட அழகாக நீங்கள் வேண்டிக்கோங்கோ. அவள் நம்ம நினைத்ததை விட 100 மடங்கு நம்மளுக்கு நல்லபடியாக அவள் நினைத்தே தருவோம். எல்லாரும் நன்னா இருங்கோப்பா. மகாகாளியே.